இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து கிடக்கும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் கர்த்தருடைய பாதத்தில் விழுந்து கிடக்கின்றார்கள். அப்படி அவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து கிடக்கின்ற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு வார்த்தையை கொடுக்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் ஆசாரியனுடைய வாயிலே வேதத்தை தேடுவார்களே என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஊழியத்தின் பாதையிலே, குடும்ப வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட விழுந்து கிடக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நாம் காண்கின்ற உலகத்திலே தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிற அல்லது தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகின்ற பணியிலே அழைக்கப்பட்டிருக்கிற நம்மில் அநேகர் இந்த தரிசனத்தை விட்டுவிட்டு சுய விருப்பத்தின்படி செயல்படுகின்ற ஒரு பெரிய காட்சியை நாம் கண்டுகொண்டே இருக்கிறோம். ஆண்டவர் எதற்காக நம்மை அழைத்தார் என்ற நோக்கத்தை எல்லாம் மறந்து சுய புத்தியின் மேல் சாய்ந்து ஓடுகின்ற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து கிடக்கின்ற பொழுது கர்த்தர் நமக்கு உள்ளே வார்த்தைகளை அனுப்புகிறார். கர்த்தர் நம் வாயிலே வார்த்தைகளை போடுகிறார். அந்த வார்த்தைகளை கர்த்தருடைய சபையிலே நாம் அறிவிப்பதற்காக அவருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட விழுந்து கிடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது கொர்நேலியு என்ற ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவன் 100க்கு அதிபதி. அப்படி என்றால் தான் வாழ்ந்து கொண்டிருந்த சமுதாயத்திலே ஒரு உன்னதமான பொறுப்பிலே காணப்பட்டவன், மிகவும் பிஸியான ஒரு மனிதன் என்பதை நாம் இந்த பரிசுத்த வார்த்தையின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவன் தன்னால் இயன்ற மட்டும் தான தர்மங்களை செய்தான். அது மாத்திரமல்ல, அவன் எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி அவன் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு தரிசனத்தை காண்கிறான். நீ யோப்பா பட்டணத்திற்கு ஆள் அனுப்பி பேதுருவை அழைப்பி என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை. எனவே போர் சேவகரில் 2 பேர், தேவ பக்தியுள்ள ஒரு மனிதன், இவர்களை அவன் அனுப்பிவிடுகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். அதே வேளையிலே பேதுரு உபவாசம் பண்ணி ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது அவனுக்கு பசி உண்டாயிற்று. எனவே அவன் சாப்பிடுவதற்கு ஏதுவாய் காணப்பட்ட அந்த வேளையிலே அவன் ஞான திருஷ்டி அடைந்து ஒரு தரிசனத்தை காண்கிறான். வானத்திலிருந்து 4 மூலைகளிலும் கட்டப்பட்ட ஒரு கூடு இறங்கி வருகிறது. அந்த கூட்டிலே சகலவிதமான நாலுகால் ஜீவன்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் இவையெல்லாம் அவன் காண்கிறான். அதோடு கூட பேதுருவை எழுந்து அடித்து புசி என்று சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்கிறான். அவன் பதில் சொல்லுகின்ற பொழுது, தீட்டானவைகளை நான் புசிப்பதில்லை என்று சொல்லுகிறான். தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, தேவன் சுத்தப்படுத்தினதை நீ எப்படி தீட்டு என்று சொல்லுகிறாய் என்று அந்த காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். 3 விசை அப்படி அந்த கூடு இறங்கி வருகிறது. இந்த தரிசனத்தின் மூலமாக ஆண்டவர் அவனை பிரஜாதியாரின் மத்தியிலே அனுப்புகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை கொர்நேலியு அனுப்பித்த மனிதர்கள் பேதுருவை அழைத்து கொண்டு போகிறார்கள். அங்கே ஆண்டவருடைய இரக்கங்களை குறித்தும் மன்னிப்பை குறித்தும் சிலுவையை குறித்தும் பேதுரு அந்த ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறார். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார், அவர்களை நிரப்பினார். அதற்கு பின்பு பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட இவர்கள் அந்நிய பாஷைகளிலே பேசுகிற சத்தத்தை விருத்த சேதனம் உள்ளவர்கள், ஏற்கனவே ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்றவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இவர்கள் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி அபிஷேகம் பெற்ற பின்பு அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுகிற ஒரு காட்சியை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் நம்மை ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட அழைத்திருக்கிறார். நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டுமே என்றால் நாம் பரிசுத்தத்தோடு கூட அவருடைய பாதத்திலே ஒவ்வொரு நாளும் விழுந்து கிடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது ஆவியானவர் வாயிலே வார்த்தைகளை போடுகிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியே உங்களிலிருந்து பேசுகிறார். அந்த நிலைப்பாட்டை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது மெய்யாகவே சபை பக்தி விருத்திலே பெருகும். அது மாத்திரமல்ல, ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை அனுதினமும் ஆண்டவர் சபையிலே சேர்த்து கொண்டு வருகின்ற காட்சியை நாம் காண முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவருடைய ஆண்டவர் நம்மை அழைத்த அழைப்பிலே, குறிப்பாக கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிற, கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து கிடக்கிற அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுகிறோமா? நாம் அவருடைய பாதத்திலே பரிசுத்தத்தோடு கூட விழுந்து கிடக்கும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம். அவர் நமக்கு தரிசனங்களை கொடுத்து, கிருபைகளை கொடுத்து, வரங்களை கொடுத்து நம்மை பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருடைய சமூகத்திலே நாம் விழுந்து கிடப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசி உங்களை பலமாய் நடத்துவார். சபை கர்த்தருக்குள்ளே பலப்படும், சபை கர்த்தருக்குள்ளே விருத்தி அடையும். அப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.